எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் நிறைய மாவட்டங்களில் 2-3 நாளாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ நடந்து போகிறவங்க குடை எடுத்துகிட்டு போங்க, வண்டியில் போகிறவங்க ரெயின் கோட் போட்டுட்டு போங்க. புதிய வழிகளில் போகிறவங்க வந்து தண்ணி தேங்கிருந்துச்சு அப்படின்னா மெதுவாக போங்க. ஏன்னா குழி இருக்கும், தண்ணி நிரம்பி இருக்கும், நம்மளுக்கு தெரியாது. ஸோ தெரியாமல் நம்ம போனோம்னா நிறைய விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லோரும் மழைக்காலங்களில் பத்திரமா வெளியில் போங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்கலான்னா, அந்த சைடில் இருக்கக்கூடிய ஐக்கானில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய self declaration form அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். மைவி த்ரேட்ஸில் நம்ம ஜாயின் பண்ணிட்டா மட்டும் நம்மளுக்கு அமௌண்ட்டு மாதம் மாதம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. அதுக்கு நாம் நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டு, IFS கோடு மற்றும் நம்முடைய சுய விவரங்களை வந்து சரியான முறையில் பதிவு செய்யணும். அப்போ தான் வரும். நிறைய நபர்கள் வந்து தெரியாமையினால் நிறைய தவறுகள் பண்ணிடுறாங்க. இந்த செல்ஃப் டிக்ளரேஷனில் அக்கௌண்ட் நம்பர், IFS கோடு போடுவதில் நிறைய தப்பு பண்ணி அமௌண்ட்டு வர்றதில், ஸோ அவங்க தவறாக ஒரு செயலை செஞ்சுட்டு அமௌண்ட் வரலன்னா நிறுவனம் கொடுக்கல, ஏமாத்திருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு தவறான கண்ணோட்டத்தில் நல்ல வாய்ப்பு கிடைச்சுமே அவங்க பயன்படுத்த முடியாமல் வெளியில் போயிடுறாங்க. ஸோ இந்த அப்ளைனெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு சரியான முறையில் கைட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே அவங்க டீமை நிறையா கொண்டு வருவாங்க, அவங்களும் முன்னேறுவாங்க, நீங்களும் முன்னேறலாம். எனவே தப்பு இல்லாமல் இந்த self declaration ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். உங்கள் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிங்கன்னா லெஃப்ட் சைடு 3 டாட் இருக்கும். அதில் வந்தீங்கன்னா self declaration அப்படின்னு ஒரு ஃபார்ம் இருக்குது. இதை டச் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து வெப்சைட்டுக்குள்ளார போய் இந்த மாதிரி வரும். இதில் மேலே யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்களோட யூசர் நேம் அடிக்கணும். இப்போ நான் என்னோடய யூசர் நேம் அடிக்கிறேன். யூசர் நேம் அடித்து இப்படி கீழே சர்ச் கொடுத்தீங்கன்னா அதுவே உங்களுடைய நேமை கொண்டு வந்துடும். அதுக்கு கீழே இருக்கிற கட்டத்தில் my name is correct அப்படின்ற பாக்ஸை டிக் பண்ணுங்கள். டிக் பண்ணிங்கன்னா கீழே எல்லா டீட்டெயிலும் வரும். இதில் இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். மேலே ஃபஸ்ட்டு காலத்தில் மொபைல் நம்பர்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் எடுத்த உடனே உங்களோட மொபைல் நம்பரை போட வேண்டாம். ஏன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பரை போட்டிங்கன்னா உடனே உங்களுக்கு OTP receive ஆயிரும். ஸோ கீழே இருக்கிற காலத்தை எல்லாம் ஃபில் பண்ணுறதுக்குள்ளே அந்த ஓடிபியினுடைய டைமு முடிஞ்சிடும். அந்த OTP ஒரு நிமிஷம் தான் இருக்கும். அதுக்கு உள்ளார போட்டிங்கன்னா எடுத்துக்கும், அதுக்கு மேலே போட்டிங்கன்னா இன்வேலிட் OTP அப்படின்னு வரும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. சப்போஸ் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பரை கொடுக்காம வேறு மொபைல் நம்பரை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்துக்காது, இன்வேலிடு மொபைல் நம்பர் அப்படின்னு வரும். இதில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் தான் கொடுக்கணும். இதை எப்போ கொடுக்கணும்னா கடைசியாக கொடுக்கணும், முதல்ல கொடுக்கக்கூடாது. ரெண்டாவது what's up நம்பரில் நீங்கள் கொடுத்துக்கலாம். என்ன what's up நம்பரோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ what's up நம்பரை கொடுத்துட்டு அதுக்கு கீழே ஜெண்டர் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த இடத்துல உங்களுடைய ஆணா பெண்ணா அப்படின்றத நீங்கள் இந்த இடத்துல எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா டேட் ஆஃப் பர்த்.
இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ரெண்டு அம்புக்குறி இருக்கும். ஜூலை 2023 இருக்கும். இதில் மெதுவாக இப்படி டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மாறும். வேகமாக மாற்றினீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாறாது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி செலக்ட் பண்ணி உங்களுடைய டேட்டை பர்த்தை சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமே கீழே வந்து அட்ரஸ். இந்த அட்ரஸில் நான் வந்து பேங்க்கில் ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்கேன், ஆதார் கார்டில் ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்கேன், அதுதான் இங்கே கொடுக்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்கள் நிரந்தரமாக எங்கே இருக்கீங்க? குறிப்பாக ஒருத்தர் திருநெல்வேலியில் அவருடைய சொந்த ஊர் இருக்கும், அவர் திருப்பூரில் வந்திருப்பார் வேலைக்காக. ஸோ ஒரு 7-8 வருஷமாக இங்கே இருப்பார். ஸோ இங்கே ரேஷன் கார்டு, ஆதார் கார்டெல்லாம் மாற்றிருப்பார். ஸோ அதனால் வந்து இங்கே கூட அவருடைய அட்ரஸை கொடுத்துக்கலாம். நீங்கள் எங்கே இருக்கீங்களோ நிலையான அட்ரஸை அதை நீங்கள் கொடுக்கலாம். அது நீங்கள் பிறந்த ஊரில் இருக்கிற அட்ரஸ் தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அட்ரஸை ஒரு முறைக்கு இரு முறை சரியாக கொடுங்க. சில நபர்கள் நான் ஜாயின் பண்ணும்போது திருச்சியில் இருந்தேன், இப்போ நான் கோயம்புத்தூரில் இருக்கேன், இப்போ நான் எந்த அட்ரஸை கொடுக்குதுன்னா கோயம்புத்தூரில் இருக்கிறது கொடுக்கலாம், திருச்சியில் இருக்கிறதும் கொடுக்கலாம். எது கொடுத்தாலும் தவறு கிடையாது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா லேண்ட்மார்க். லேண்ட்மார்க்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில், சினிமா தேட்டருக்கு பக்கத்தில், போஸ்ட் ஆஃபீஸுக்கு பக்கத்தில்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வீடு, நம்மளுடைய தெரு, அதுதான் இந்த லேண்ட்மார்க். அதை நீங்கள் எந்த ஏரியாவை நீங்கள் சொல்கிறீங்களோ அது பக்கத்தில் இருக்க ஒரு முக்கியமான பெட்ரோல் பங்க் அந்த மாதிரின்றதை லேண்ட்மார்க்காக போட்டுக்கலாம். அடுத்தது பின்கோடு. உங்களுடைய ஆதார் அட்டையில் 6 டிஜிட்டில் இருக்கும் பின்கோடு, 635301 அந்த மாதிரி ஏதாவது ஒன்று 6 டிஜிட்டில் இருக்கும். ஸோ அதுதான் பின்கோடு, அதான் அந்த இடத்துல போட்டுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட்டு. ஸ்டேட் அப்படின்னா நம்மளோட ஸ்டேட் என்ன, தமிழ்நாடு அப்படின்றத நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு கீழே டிஸ்ட்ரிக்னா மாவட்டம், நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்க, திருப்பூரா, தஞ்சாவூரா, கோயம்புத்தூரா, கன்னியாகுமரியா அப்படின்றத நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக் அப்படின்றத நீங்கள் இந்த இடத்துல செலக்ட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே மேலேருந்து ஒரு டைம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலும் சரியாக கேளுங்க, தப்பு இல்லாமல் செய்வாங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும். அடுத்தது பேங்க் டீட்டெயில். இந்த செலக்ட் பேங்க் அப்படின்றதுல கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய பேங்க் காமிக்கும். மேலேருந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா பேங்க்கு, அடுத்தது ஆக்சிஸ் பேங்க்கு, பேங்க் ஆஃப் பரோடா இப்படின்னு. ஸோ இதில் நீங்கள் எந்த பேங்க் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். இதில் மேக்ஸிமம் உங்கள்கிட்ட இருக்கிற பேங்க்காக கொடுங்க. இதில் என்னென்ன பேங்க்கெல்லாம் ஷோ ஆகுதோ இந்த மாதிரியான பேங்க் அக்கௌண்ட் உங்கள்கிட்ட இருந்து கொடுத்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு அமௌண்ட்டு வர்றதில்ல. சப்போஸ் என்கிட்ட இந்த பேங்க் அக்கௌண்ட்டு, இந்த லிஸ்ட்டில் வர பேங்க் அக்கௌண்ட் இல்லை, நான் போஸ்ட் ஆஃபீஸ் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கேன், அந்த மாதிரி நிறைய பேர் இந்த லிஸ்ட்டில் வராத பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே கடைசியில் பார்த்தீங்கன்னா அதர்ஸ் அப்படின்னு ஒரு காலம் இருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த அதர்ஸ் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் வரக்கூடிய உங்களுடைய IFS கோடு, அக்கௌண்ட் நம்பர் எல்லாத்தையும் போடலாம். ஸோ இந்த லிஸ்ட்டில் வர பேங்க் இருந்தால் பெஸ்ட்டு. அது இல்லை அப்படின்னு சொன்னால் அதர்ஸை கிளிக் பண்ணி உங்கள்கிட்ட என்ன பேங்க் இருக்குதோ அதை நீங்கள் போடலாம். அடுத்தது இந்த அதர் பேங்க் நேமுன்னா என்ன நேமு நீங்கள் போட்டுக்கலாம். சப்போஸ் இதில் இருக்கிற பேங்க்கை நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஓகே. அதுக்கு கீழே பிரான்ச்சுன்னு ஒரு காலம் இருக்குது பார்த்தீங்க. இதில் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டு எங்கே இருக்குது, அந்த பிரான்ச்சு நேம் என்ன அப்படின்றத நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா வந்து அக்கௌண்ட்டு, உங்கள் பேங்க் பாஸ்புக்கில் இருக்கிற அக்கௌண்ட் நம்பர் என்னன்றதை கரெக்டாக ஒரு முறைக்கு 4 முறை செக் பண்ணி அந்த அக்கௌண்ட் நம்பரை போடுங்க. பேங்க் பாஸ்புக்கை எடுத்து வைங்க, ஒவ்வொரு நம்பரை செக் பண்ணுங்கள். இதில் தான் நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க, வருத்தப்படுறீங்க, 300 ரூபா பே பண்ண முடியாமல் வெளியில் போயிடுறீங்க, நல்ல வாய்ப்பு குடிச்சும் பயன்படுத்த முடியாமல் போகிறீங்க. அடுத்து இந்த IFS கோடு அப்படின்றது கேபிட்டல் லெட்டரில் தான் இருக்கணும். IFS கோடு பேங்க் பாஸ்புக்கில் உங்களுக்கு இருக்கும் IFS கோடு. உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு வாங்கி போடுங்க. அதே மாதிரி இந்தியன் பேங்க் IFS கோடில் பார்த்தீங்கன்னா இப்போ IDBI அப்படின்னு இருக்கும், ஒரு 3 0 வரும், அதுக்கப்புறமா ஒரு இங்கிலீஷ் லெட்டர் வரும், அதுக்கப்புறம் ஒரு 05849 அந்த மாதிரி வரும். ஸோ இந்த IFS கோடை போடும்போது முழுக்க முழுக்க ரொம்ப ரொம்ப கவனமாக போடுங்க. அதே மாதிரி இப்போ நிறைய பேங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 4-5 பேங்க்கெல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஏற்கனவே பழைய IFS கோடு வச்சுருப்பீங்க, ஆனால் இப்போ அதுக்கு IFS கோடு மாறி இருக்கும். ஸோ அந்த மாதிரி மாறி இருக்க பட்சத்தில் இந்த Lakshmi Vilas bank, Andhra bank, union bank இதெல்லாம் ஒரு 4-5 பேங்க் ஒட்டுக்க சேர்த்துருக்கிறாங்க. ஸோ அவங்க அந்த மாதிரி பேங்க் வச்சுருக்கிறவங்க எல்லாரும் உங்கள் பேங்க்குக்கு நேரடியாக போய் பாஸ்புக்கை கொடுத்து அங்கே அவங்கக்கிட்ட என்ன இப்போ IFS கோடு இருக்குது இந்த அக்கௌண்ட்டுக்கு அப்படின்றத கேட்டு வாங்கி போடுங்க. கூகுளில் தயவுசெய்து சர்ச் பண்ணாதீங்க, அதில் சிலது அப்டேட் ஆகாமல் பழசே இருக்கும். அதை போட்டிங்கன்னா உங்களுக்கு தப்பாக தான் வரும், சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த கடைசியில் இந்த OTP அப்படின்ற டச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் மேலே வந்து இந்த மொபைல் நம்பருன்றதை நீங்கள் போடணும். இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இந்த மொபைல் நம்பருன்றதை போடணும். ஃபஸ்ட்டே போடக்கூடாது. இன்னொரு டைம் நான் சொல்கிறேன். உங்களுடைய நேம் அடிக்கிறீங்க, சாரி உங்களுடைய யூசர் நேம் அடிக்கிறீங்க, சர்ச்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் நேம் வரும். நேம் is கரெக்டுன்னு போடுறீங்க. இந்த ரிஜிஸ்டர் மொபைலில் இப்போ தர வேண்டாம். what's up நம்பர் போடுறீங்க. அடுத்து ஆனா பெண்ணை செலக்ட் பண்ணுறீங்க. உங்களுடைய பிறந்த தேதி, அட்ரஸ் போடுறீங்க, லேண்ட்மார்க் சூஸ் பண்ணுறீங்க, பின்கோடு, என்ன ஸ்டேட்டு, என்ன டிஸ்ட்ரிக் எல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து என்னென்ன பேங்க்குன்னு ஷோ ஆகும். இதில் ஷோ ஆகிற பேங்க் டீட்டெயில் போட்டிங்கன்னா பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா கடைசியில் அதர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணி அதனுடைய பேங்க்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வச்சுருக்கிற அந்த பேங்க்கோட branch, account number, IFS code capital letter தான் இருக்கணும். கடைசியில் இந்த ஓடிபியை டச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த இடத்துல இந்த மொபைல் நம்பரை போட்டிங்க அப்படின்னா இதுக்கு ஒரு 6 டிஜிட்டில் ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை இந்த இடத்துல கடைசியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கீழே பாருங்கள், இந்த அம்புக்குறி மாதிரி இருக்குது பாருங்கள் இந்த கீபோர்டில் கடைசியில், இதை ரைட் சைடு இருக்கிறத டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே ஒரு சின்ன box I accept terms and condition வரும். அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக self declaration form successful அப்படின்னு வந்துடும். இதை நீங்கள் ஒரு முறை சரியாக போட்டுட்டாவே போதும். நீங்கள் மாதம் மாதம் போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. உங்களோட பேங்க் டீட்டெயில் இதில் நிரந்தரமாக சேவ் ஆயிரும். நீங்கள் எப்பயும் போல் மாதம் ஒருக்கா நீங்கள் வித்ரா போட்டுக்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து தவறில்லாத போடுங்க நண்பர்களே. தவறு பண்ணிவிட்டு எனக்கு மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்தால் நிறுவனத்தில் 300 ரூபா கட்டாயம் பே பண்ணணும். இந்த தவறு செய்யாமல் இருக்கிறத சரி பண்ணுறதுக்காக தான் இந்த 300 ரூபா வச்சுருக்காங்க. மற்றபடி 300 ரூபாயை மக்கள்கிட்ட வாங்கணும் அப்படின்றது எந்த ஒரு விருப்பமும் கிடையாது. அப்போ தான் கொஞ்சம் பயந்துக்கிட்டு நல்லா செய்வாங்க, தப்பு இல்லாமல் அப்படின்றது தான். ஏன்னா இந்த தப்பை சரி பண்ணுறது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வேலையாக இருக்குது. 30 லட்சம் மக்கள் இருக்காங்க, புதிய மக்கள் டெய்லியும் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. தப்பு பண்ணிவிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா அமௌண்ட் வரலன்னா அவங்களும் சங்கடம், நிறுவனத்துக்கு உடனே மாற்றி கொடுக்க முடியலன்னா நிறுவனத்துக்கும் தேவையில்லாத ஒரு சங்கடமான சூழல் ஏற்படுது இல்லையா? ஸோ அதனால் உங்கள் டவுன்லைன் மக்களுக்கு இந்த வீடியோவை சென்ட் பண்ணுங்கள், நீங்களும் அவங்களுக்கு கைட் பண்ணுங்கள். self declaration ஃபார்மில் இனிமேல் யாரும் தப்பே பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ இவ்வளோ பொறுமையாக ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்துட்டுருக்கேன். ஸோ தப்பு இல்லாமல் செய்யுங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸ் ஒரு நல்ல நிறுவனம். இனி வரும் காலங்களில் நிறைய நமக்கு உண்டான வருமான வாய்ப்பை கொண்டு வர போகிறாங்க, ஆல்ரெடி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் எல்லோரும் மைவி த்ரேட்ஸ் பயன்படுத்துங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். புதிய நபர்கள் மைவி த்ரேட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு what's up பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக மைவி த்ரேட்ஸில் இணைத்து விடலாம். உங்கள் கூடவே இருக்கும் ஒரு ஆயுதம் செல்ஃபோன். அதை நீங்கள் நல்லா பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமாக பயன் கொடுக்கும். தவறாக பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு தவறான செயலை கொடுக்கும். அதனால் நல்ல முறையில் பயன்படுத்துங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.